Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி சட்டவிரோத கல்குவாரிகளுக்கு எதிராக போராடி வந்தார். போலீஸ் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் தொடர்ந்து புகார்கள் அளித்து வந்தார். இதனால் கோபமடைந்த குவாரி உரிமையாளர்கள் அவரை லாரி ஏற்றி கொலை செய்தனர். இந்த சம்பவம் மாநில அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்படி மீண்டும் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கும் அளவுக்கு நடந்தேறியிருக்கிறது. அதுவும் ஆளுங்கட்சியான திமுகவின் சேர்மனே இப்படி ஒரு படுகொலையை செய்ததோடு அதை விபத்து போல் சித்தரித்ததுதான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சாமாலாபுரம் பேரூராட்சி தலைவராக இருப்பவர் விநாயகா பழனிசாமி. திமுகவைச் சேர்ந்த இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தாம் தேதி புதனன்று பிற்பகல் தனது சொகுசு காரில் காரணம்பேட்டையில் இருந்து தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கருகம்பாளையம் அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது இவரது வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்து ஏற்படுத்திய பேரூராட்சி தலைவர் வாகனத்தை நிறுத்தாமல் சென்று விட்டார். இந்த விபத்தினை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்தவர்கள் அவரை பரிசோதனை செய்த போது அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடம் வந்த மங்களம் போலீசார் இறந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தினை ஏற்படுத்திவிட்டு வேகமாக சென்ற பேரூராட்சி திமுக தலைவர் விநாயகா பழனிசாமியை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் குடிபோதையில் இருப்பது தெரிய வந்தது. போதையில் இருந்ததால் தெரியாமல் விபத்தை ஏற்படுத்தி விட்டேன், பயத்தில்தான் நிற்காமல் ஓடி வந்து விட்டேன், நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இப்படி ஒரு விபத்தை ஏற்படுத்திய என்னை தயவு செய்து அரெஸ்ட் பண்ணுங்கள் என காவல் நிலையத்தில் திமுக சேர்மன் விநாயகா பழனிசாமி மன்றாடிய காட்சி பார்ப்பவர்களையே கலங்கடித்தது. இப்படி ஒரு நல்லவரா என உச்சிக்கொட்டி மெய்சிலிர்த்து போன போலீசார் இதை விபத்து வழக்காக பதிவு செய்து தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போதுதான் திடுக்கிடும் பின்னணி தகவல் வெளியாகி போலீசாரையே நிலைகுலைய வைத்தது. காரணம், பேரூராட்சி சேர்மன் விநாயகா பழனிசாமியின் காரில் சிக்கி உயிரிழந்தவரின் பெயர் பழனிசாமி. அவர் ஒரு சமூக ஆர்வலர் என்பதும் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதும் புகார் மனு கொடுப்பதும் என தொடர்ந்து போராடியதும் தெரிய வந்தது.
அதாவது இறந்து போன பழனிசாமி சாமளாபுரம் பேரூராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்படும் சாலை உள்ளிட்ட பணிகள் தரமற்று இருப்பதாகவும் அவற்றுக்கு ஆட்சேபனை தெரிவித்தும் கலெக்டர் அலுவலகத்தில் தொடர்ச்சியாக மனு அளித்து வந்ததால் இருவருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது கோபத்தில் இருந்த பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி குடி போதையில் விபத்து ஏற்படுத்துவது போல் சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது காரை ஏற்றி படுகொலை செய்த திடுக்கிடும் அதிர்ச்சி பின்னணி வெளியாகியுள்ளது. இதனையடுத்து விபத்து வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். என்னை பற்றி கலெக்டர் கிட்ட புகார் கொடுப்பியா என அரசியல் பின்புல திமிராலும் ஆணவத்தாலும் இப்படி ஒரு படுகொலையை திட்டமிட்டு அரங்கேற்றி திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி தற்போது வசமாக சிக்கியிருப்பது மாநில அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் செந்தில்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.